வணக்கம் மக்களே, நான் உங்கள் கல்கி. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
இந்த வீடியோவில் கண்டிப்பாக காமெடி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு வாய் விட்டு நல்லா சிரிங்க.
நான்கு மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. சென்னை
அது வேற யாரும் இல்லை, நான் தான். சின்ன வயசுலேயும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, மழைன்னு வந்துட்டால் நியூஸ் கண்டிப்பாக உட்காந்துக்க வேண்டியது. பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இன்றைக்கி என்ன நடக்குது, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு. யார் அது எப்போ வேணால் லீவ் லீவுன்னு கேட்குறவன்?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இருந்தாலும் எங்கள் மாவட்டத்தில் லீவே விட மாட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அது வேற விஷயம். அந்த டிவியை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம மாவட்டம் வருமா வருமா வருமா. அப்படி வந்துடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் வராது, அதுதான் ஒரு பெரிய சோகம். அது வரைக்கும் எங்களோட பார்வையெல்லாம் வானத்து மேலேயும் நியூஸ் சேனல் மேலேயும் தான். ஆனால் லீவ் விட மாட்டானுங்களே.
How do I tell you?
முதல் முறையா ஆம்பளையா பிறந்ததுக்கு வருத்தப்படுற மாமா.
ச்சே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம் போல இருக்கு. அதனால தான் ஆம்பளையா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறான். பொம்பளையா பிறந்ததை மட்டும் என்ன பண்ணிருப்பான்?
இதே நான் பொண்ணா பிறந்திருந்தேன்.
ஆஹா, தெரிஞ்சு போச்சு. நீ இப்படி பண்ணவங்க தெரிஞ்சிச்சு. ரைட்டு, வாழ்க்கை வளமுடன். அடுத்த ஜென்மத்தில் நீ பொம்பளையா தான் பிறப்ப. ஆஹா ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா, ஆக்டர் வந்துட்டாயா, வாட்டர் மில்லன் ஸ்டார் வந்துட்டாப்ல. இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்னையா பண்ற? ஏதோ மெரிச்சிட்டாரா? இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் உங்க ஆக்டிங்கோசரம் இந்த மக்கள் உங்களை பார்ப்பாங்க. ஒரு நாள் நீங்க தலைச்சிறந்த நடிகனா வருவீங்க நான் நம்புறேன்.
எந்த நடிகருக்கு போட்டியா வரப்போறேன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சிவாஜி கணேசனத்துக்கு. சிவாஜி கணேசனத்துக்கு.
நல்லா இருப்படா போடா.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவு செய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான் எங்க அமிதாப் மாமா.
அட பாவீங்களா, சிவனேனு தாண்டா இருந்தாரு, அவனையாடா நடுவில் தூக்கிட்டு வந்து விட்டீங்க. புள்ள பூச்சியை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களடா.
என்ன பண்ண என் கட்சிக்காரன்?
டாய் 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 டாய், அங்கெல்லாம் போவாத, வண்டி சரியில்லை, சாரி ரோடு சரியில்லை, அங்கெல்லாம் போவாத. சொன்னனே கேட்டியா? மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொன்னியடா.
இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
படுக்கிறதுக்கு இடம் இல்லைனாடா அங்கே போய் படுத்துருக்க. இந்தியாவில் இருக்க எல்லா அறிவாளியும் இங்கே தான்டா இருக்கீங்க.
பாத்துட்டேன். இப்பதான் அந்த நல்ல நேரம் வந்திருக்கு. அதுல என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, நான் எந்த பொண்ணை நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அதே பொண்ணத்தான் என் பையனும் நினைச்சுக்கிட்டு
பரவாயில்ல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மாவுக்கு ஒரு நல்ல ஆசை வந்திருக்கு, கல்யாண ஆசை. சாரி பையனுக்கு. அந்த அம்மாவும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் ரெண்டு பேருமே ஒரே போல தான் நினச்சிருக்காங்கல்ல. இதெல்லாம் வர்றங்க கிடைக்கணும். பையனும் அதே பொண்ணை விரும்பி, அம்மாவும் அந்த பொண்ணை விரும்பி, அதெல்லாம் கிடைக்கணும். பரவாயில்ல, கிடைச்சிருக்கு.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
இருக்கான்.
அப்படிங்களா? நீங்க பத்திரிகை வைக்கலன்னா நாங்க கல்யாணத்துக்கு வந்துருவோம்.
நீங்க இல்லாமலா? கல்யாணத்துக்கு சம்மதமே நீங்க தானே கொடுக்கணும்.
ஓ புரியுது புரியுது புரியுது. சார் தான் பொண்ணோட அப்பா, கரெக்டா? கரெக்டாக தான் இருக்கும். என்ன டிகாட்டி வேலை காட்டுது வேறு.
இல்லைங்க, உங்க பொண்ணத்தான். என்னையா யோசிக்கிறீங்க?
ஏற்கனவே கல்யாணமான ஒரு பொண்ணுக்கு மறுபடியும் எப்படி கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுன்னு தான் யோசிக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க? பெரிய ட்விஸ்டால இருக்கு. கல்யாணமான பொண்ணியாடா கேட்க வந்திருக்கீங்க? அட விவரம் கெட்டவங்களா. மனுஷனோட நிலைமை நினச்சி பார்த்தா என்னமா இருக்கு. ச்சே, அவங்க அப்பா நல்ல வேலை ஏதோ அடிக்காமல் திட்டாமல் பேசாமல் பொறுமையாக பேசிட்டு இருக்காரு, அதே நல்ல விஷயம்.
என்னது, அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆனவளா?
ஆமாம்மா, அவ புருஷன் வேற யாரும் இல்ல, நான் தான்.
அட பாவிங்களா, இது நான் நினைச்சே பார்க்கலடா. என்னடா ட்விஸ்ட் இது? டேய் பின்னிட்டீங்களா? போயும் போயும் அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டேயே போயிட்டு உங்க ஒய்ஃபை பொண்ணு கேட்டுட்டு இருக்கீங்களாடா. என்னத்த சொல்றது? சரி, ஆனதாகி போயிடுச்சு, கட்டி வச்சிருங்க.
நானும் பக்கத்துட்டு பொண்ணு ஓடிட்டேன்டா.
ஓகேடா. எனக்கு எதுக்குடா ஃபோன் பண்ண?
நான் எது பண்ணாலும் உனக்கு தெரியணும்ல மச்சான்.
இழுத்துட்டு போறையே, இழுத்துட்டு போக வேண்டியதாண்டா. ஏன்டா எங்ககிட்ட ஃபோனை பண்ணி இப்படிலாம் பண்ணி எங்களை மாட்டி விடுறீங்க? ஆ? நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, ஆனால் எங்களை நல்லா இருக்க விட மாட்டீங்களே, அதான பிரச்சனை. அதனால தான்டா அந்த உயிர் நண்பன்லாம் கிட்டேயே சேர்த்துக்கிறது இல்லை.
மாப்ள, வாழ்க்கையில நீ லவ் பத்தியே நினைக்காத அளவுக்கு உயர்ந்து போயிட்டா மாப்ள.
கொஞ்ச நேரத்தில் பாப்பிள்ள எப்படி மாட்டி விட்டான் பாரு.
அப்படியா? லாரியில ரத்த டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
என்ன இருக்க மாப்பிள்ளை நிலைமை என்ன இருக்கும்?
இன்ஸ்டாகிராம் நண்பர்களே, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குன்னு இப்ப புது போன் ஒன்று வாங்கியிருக்கோம். இன்ஃபுளுன்ஸ் லோல் பாண்டி. இந்த போன் பேர் வந்து.
டேய் ஏடா லோல் பாண்டி சொல்ற?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சரி, நீங்களும் இந்த லோல் பாண்டியை வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் கல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா. மோ.